வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம். நடிகர் விஜய் இன்று மகளிர் தின வாழ்த்து செய்தியில் தமிழ்நாட்டில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்தி, ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கிறார். செய்தியாளர்களை சந்திச்சு அவர் எப்பயும் பேச மாட்டாரு, செய்தியாளர்களிடம் பேசல. நேற்று நோன்புல கூட பிரஸ் பீப்புள் அவர் சந்திச்ச மாதிரி தெரியல. அதுல மைக் பிடிச்சு பேசும்போது கூட அரசியல் பேசல. ஆனா வேக வேகமா இன்னைக்கு அரசியல் பேசியிருக்கார். நேற்று நோன்பு திறக்கும் போது இன்று இஸ்லாமியர்கள் மீதான வக்பு வாரியம் இருந்து பல்வேறு அரசியல் பேசியிருக்கலாம். நோன்புல திராவிட கட்சிகள் நோன்பு திறக்கிற நிகழ்ச்சியில கலந்துக்கும் போது அரசியல் பேசுவாங்க. ஆனா அங்கெல்லாம் அவர் அரசியல் பேசல. பாரதிய ஜனதாக்கு எதிராக பேசல, முஸ்லீம்களுக்கு ஆதரவாக பேசல, இஸ்லாமியர்களுக்கு எதிரான சட்டங்கள் குறித்து அது குறித்து தனது கண்டனத்தை தெரிவிக்கிறேன்னு எந்த கருத்துமே சொல்லலை. ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா வீட்டுல இருந்து வேக வேகமா வீடியோ ரெடி பண்ணி போட்டிருக்காரு, சொன்னபடி செஞ்சிருக்கிறாரு. என்னன்னா, இந்த மாதிரி தமிழ்நாட்டில் பெண்களுக்கு ஆபத்து, எப்படி அக்காக்களும் அம்மாக்களும் பெண்களும் தங்கச்சிகளும் இந்த ரோட்ல நடக்கிறாங்கன்னே எனக்கு தெரியல. புரியுது, இவ்வளவு இன்செக்யூரா இருக்கீங்க, ஒரு பெண் ரோட்ல நடக்க முடியல, நடந்து போனா எவனா ஒருத்தன் ரேப் பண்ண வந்துடுறான், எவனா ஒருத்தன் தப்பு பண்ணிடுறான், எவனா ஒருத்தன் மிஸ்பிஹேவ் பண்ணிடுறான். அந்த அளவுக்கு தமிழ்நாட்டுல பெண்கள் வந்து அடுத்த தெருவுக்கு போக முடியாம, காலேஜுக்கு போக முடியாம, வேலைக்கு போக முடியாம, படிக்க முடியாம, ஐயோ விட்டு வாசலை தாண்ட முடியலையே, அந்த அளவுக்கு பெண்களுக்கு வன்கொடுமை இருக்கு அப்படின்னு விஜய் அவர்கள் வந்து பேசியிருக்கிறார். அதாவது விஜய் அவர்களுக்கு வந்து ஒரு புள்ளி விவரங்கள் சில விஷயங்கள் சொல்லணும். அவர் உண்மையிலேயே பெண்கள் மீது அக்கறையோடு அவர் வெளியிட்டிருந்தா அவருக்கு இந்த விவரங்கள்லாம் தெரியணும். ஏன்னா செய்தியாளர்களை சந்திக்கிற பழக்கம் இல்லை, செய்தியாளர்கள் சொல்றதையாவது கேட்டுக்கோங்க. தேசிய குற்ற ஆவண பதிவேட்டில் இந்தியாவிலேயே பெண்களுக்கு பாதுகாப்பான மாநிலம் என்று இந்தியாவிலேயே சொல்லப்பட்ட மாநிலம் முதலிடம் எது தெரியுமா? நாகாலாந்து. இரண்டாவது இடத்தில் இருக்கின்ற மாநிலம் என்ன தெரியுமா? tamil nadu. ஆமா, நீங்க சொல்றீங்களா ஐயோ அம்மா பெண்கள் போக முடியலன்னு கதறுகிற மாநிலம், அந்த மாநிலம் தான் தமிழ்நாட்டிலேயே இரண்டாவது பாதுகாப்பான மாநிலம். இதுல கேட்கலாம், அப்ப ஃபர்ஸ்ட் நாகாலாந்து தானேன்னா, நாகாலாந்தை பத்தி நீங்க கொஞ்சம் தெரியணும். நாகாலாந்து இந்த அளவுக்கு மக்கள் தொகை கொண்ட மாநிலம் கிடையாது, இந்த அளவுக்கு வளர்ச்சி அடைந்த மாநிலம் கிடையாது, இந்த அளவுக்கு பொருளாதார வளம் கிடையாது. தமிழ்நாட்டோட ஒப்பிடும்போது அவங்க வந்து ரொம்ப ரொம்ப சின்ன ஒரு சாதாரண மாநிலம். அந்த மாநிலத்தில் பெண்களுடைய சட்டம் ஒழுங்கா இருக்கட்டும், பெண்களுக்கு பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதுங்கிறது அவ்வளவு கடினமான விஷயம் இல்லை. இருந்தாலும் நாகாலாந்து முதல் மாநிலம் என்பதை நம்ம வரவேற்கணும், வாழ்த்துக்களை தெரிவிப்போம். tamil nadu மாதிரி புலம்பெயர் தொழிலாளர்கள் அதிகம் இருக்கு. ஸோ இங்கே இயல்பாகவே உங்களுக்கு கிரைம் இதெல்லாம் நடப்பதற்கான வாய்ப்பு அதிகம். ஏன்னா வேற வேற தேசிய இனத்தை சேர்ந்தவர்கள் நிறையா எப்போ வர்றாங்களோ, எப்பெல்லாம் இந்த வேற மாநிலத்தவர்கள் இங்கே அதிகமாக இருக்கின்ற மாநிலங்களில் கிரைம் ரேட் அதிகமாகும். இது ஒரு ரெக்கார்டு. ஆனால் தமிழ்நாட்டில் ஒரு கோடிக்கு மேலே வேறு மாநிலத்தவர்கள் புலம்பெயர் தொழிலாளர்கள் இங்கே இருக்கிறாங்க. ஓகேங்களா? அப்படி இருந்தும் இங்கே வந்து சட்டம் ஒழுங்கு வந்து கட்டுப்படுத்தப்படுது. நல்ல வித்தியாசத்தை பாருங்க. ஒரு மாநிலம்ங்கிறது எப்படி பெரிய காஸ்மோபாலிட்டன் சிட்டியா இருக்கு. அப்புறம் இண்டஸ்ட்ரியல் ஏரியா, தொழிற்சாலைகள் இருக்கிற ஏரியா, எல்லா மாநிலத்தவர்களும் நிறைய பேர் வந்து போகிற ஏரியா, இது tamil nadu.
இந்த tamil nadu மக்கள் தொகையில், இந்த tamil nadu பொருளாதார வளர்ச்சியில் இவ்வளவு விஷயங்கள் நடக்கும் போதும் இங்க பெண்கள் பாதுகாப்பாக இருக்கிறாங்கன்னு யார் சொல்லியிருக்கா? தேசிய குற்ற ஆவண பாதுகாப்பு அமைப்பு பதிவேடுல இருந்து இந்த தகவல் வந்து வந்திருக்கு. இதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா? விஜய்க்கு போற போக்குல பொத்தாம் பொதுவா எங்க மக்கள்கிட்ட போய் நீங்க இயல்பாகவே இந்த இந்த என்னங்க நாட்டுல குடி குடிப்பழக்கம் அதிகமா இருக்கு, கவர்மெண்ட் சரியில்லைன்னு பொத்தாம் பொதுவா எல்லாரும் ஆமா என்னங்க நாடு இது, நேற்று கூட எனக்கு செயின் ஒருத்தன் அடிச்சிட்டான், இதே சரியில்லை, நாடே சரியில்லை, ஆ ஆமா இங்க ஏதோ ஒரு பெண் பிள்ளை பாதிக்கப்பட்டுருச்சு, அப்போ இதுக்கெல்லாம் காரணம். இந்த மாதிரி பொத்தாம் பொதுவா பேசுற ஒரு கல்ச்சர் இருக்குல்ல, அவனுக்கு தமிழ்நாட்டை தாண்டி என்னன்னு தெரியாது, தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சி குறியீடு தெரியாது, தமிழ்நாட்டில் என்னன்னே தெரியாது. பொதுவா எதுவுமே சரியில்லையா, ஆமா எதுவுமே சரியில்லை, யாராவது புதுசா வரணும், இப்படி சொல்லக்கூடிய ஒரு கூட்டம் வந்து இருக்கும். ஆனால் ஒரு ஊடகமோ ஒரு அரசியல் தலைவரோ இப்படி பொத்தாம் பொதுவா அந்த பொது புத்திக்கு ஏற்ற மாதிரி பேசுற தலைவராக இருக்கக்கூடாது. பேசுறப்ப நாம இருக்கிறது tamil nadu, tamil nadu எப்படி இருக்கு, கேரளா எப்படி இருக்கு, உத்தரப்பிரதேசம் எப்படி இருக்குன்னு ஒப்பிட்டு பேசணும். இங்க இருக்க மக்கள் தொகை அளவுக்கு சட்டம் ஒழுங்கினுடைய விகிதம் எப்படி இருக்கு இப்படி யோசிக்கணும். அது மட்டும் இல்ல, இவர் சொல்றாரே பெண்கள் வெளியே வர பாதுகாப்பு இல்லாத மாநிலமா இருக்குன்னு, கொஞ்சமாவது அவருக்கு வந்து ஒரு அறிவை பயன்படுத்தி பேசக்கூடிய நபராக இருந்தா அவர் பேசுவாரா? இந்தியாவில பெண்கள் வேலைக்கு போறாங்கல்ல, அந்த விழுக்காடுல நாற்பத்தி மூணு பெர்சன்டேஜ் வேலைக்கு போகும் பெண்கள் இந்தியாவில் தமிழ்நாட்டில் இருந்து தான் நாற்பத்தி மூணு பெர்சன்டேஜ் இருக்கிறாங்க. விஜய் என்ன கணக்குன்னு தெரியுமா அது உங்களுக்கு? இந்தியா முழுக்க மேற்கு வங்கம், பஞ்சாப், குஜராத், கேரளா, கர்நாடகா, உத்தரப்பிரதேஷ், உங்க உங்க சங்கிகள் ஆட்சி செய்யற எல்லா மாநிலங்கள்ல இருந்தும் பெண்கள் வேலைக்கு போறாங்க. தமிழ்நாடுங்கிற இந்த இது பாப்புலேஷன் பார்த்தா வெறும் ஆறு பர்சன்டேஜ் தான் tamil nadu. இந்தியாவுடைய பாப்புலேஷன் எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த மாநிலத்தில் இருந்து மட்டும் நாற்பத்தி மூணு பர்சன்டேஜ் போறாங்க. கிட்டத்தட்ட பெண்கள் வேலைக்கு போறதே இந்தியாவில ஒட்டுமொத்தமா பாத்தீங்கன்னா பாதிக்கு பாதி, ஒட்டுமொத்த இந்தியாவும் சேர்த்து உங்களுக்கு ஐம்பத்தி ஏழு பர்சன்டேஜ், ஒரு மாநிலம் மட்டும் நாற்பத்தி மூணு பர்சன்டேஜ். அப்ப என்ன அர்த்தம்? தமிழ்நாட்டுல பெண்கள் கிட்டத்தட்ட தொண்ணூறு விழுக்காடு வேலைக்கு போற பெண்களா இருக்கிறாங்க அப்படின்னு. வீட்டுக்குள்ள வேலை பார்க்குற பெண்கள் இல்ல, குடிசை தொழில் செய்யறவங்க இல்ல, வீட்டை விட்டு வெளியே பார்க்குற ஒர்க்கிங் உமன், ஐடியா இருக்கலாம், அது வேற கவர்மெண்ட் ஸ்டாஃபா இருக்கலாம், பிரைவேட் செக்டாரா இருக்கலாம், எம்என்சியா இருக்கலாம், ஏதாவது கார்பரேட் கம்பெனியா இருக்கலாம், சினி ஃபீல்டா இருக்கலாம், மீடியாவா இருக்கலாம், ஃபேஷன் டெக்னாலஜியா இருக்கலாம். இப்படி ஏதோ ஒரு வகையில் வீட்டை தாண்டி போய் புருஷனுக்கு இணையா அல்லது புருஷனை விட மேல, அண்ணனை விட மேல, அப்பனோட வேலைன்ட்டு குடும்பத்தையே தீர்மானிக்கிற இடத்தில், பொருளாதாரத்தை கொடுக்கிற இடத்தில் நாற்பத்தி மூணு பர்சன்டேஜ் tamil nadu தான் இருக்கு. நீங்க சொல்ற மாதிரி பொண்ணுங்க அடுத்த தெருவுக்கு போனா ரேப் பண்ணிடுறாங்க, கிண்டல் பண்ணிடுறாங்க, கேலி பண்ணிடுறாங்க, எங்க போனாலும் அராஜகம், இந்த கவர்மெண்ட் இந்த இந்த மாதிரி பெண்களுக்கு எதிரான குற்றங்களை ஊக்குவிக்குது, அதை செய்யறதெல்லாம் இந்த கட்சிக்காரன் போலீஸ் ஸ்டேஷன்ல போனா ஜாலியா வெளியே வந்துடுறான் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குன்னு வச்சுக்குவோம். எந்த பொண்ணுங்களாவது வீட்டை விட்டு வேலைக்கு போவாங்களா?
கிராமப்புறங்களில் போறாங்க விஜய். கிராமப்புறங்கள்ல, தமிழ்நாட்டுல கிராமம்னு ஒன்னே இல்லை தெரியுமா? காரியாபட்டி கிராமமா உங்களுக்கு எதை கிராமம்? இங்க மண்ணச்சநல்லூர் கிராமம்னா புதுக்கோட்டை, எல்லா இடமும் இன்னைக்கு சிட்டி மாதிரி எல்லா வசதிகளும் இருக்கு, படிப்பு இருக்கு, கல்லூரி இருக்கு. ஆரம்ப சுகாதார மையத்திலிருந்து மேல்நிலை பள்ளி, உயர்நிலை பள்ளியிலிருந்து கல்லூரி வரை இல்லாத மாவட்டம் கிடையாது, ஊர் கிடையாது, இன்னும் சொல்ல போனா ஊராட்சி கூட கிடையாது. அவ்வளவு வசதி வாய்ந்த மாநிலம். அதுவும் கடந்த மூன்று ஆண்டுகள்ல பெண் குழந்தைகள் அதிகம் வரணுங்கிறதுக்காண்டி இந்த காலை சிற்றுண்டி வந்ததுக்கு அப்புறம் டைம்ஸ் ஆஃப் இந்தியா, ஹிந்து போன்ற ஆங்கில நாளிதழ்களில் வந்த புள்ளி விவரம் அதிகமா அட்டண்டன்ஸ் ஆகியிருக்கு. வருகை பதிவேடு குழந்தைங்க, கிராமப்புற குழந்தைங்க, அம்மா அப்பா கல் உடைக்க போற குழந்தைங்களாம் ஸ்கூலுக்கு வர்றது அதிகமாயிருக்கு. இதெல்லாம் ரெக்கார்டு. இது யாரும் கட்சிக்காரங்க சொல்லலை, பேப்பர்கள், ஜேர்னலிஸ்டுகள், இங்கிலீஷ் ஆங்கில நாளிதழ்களை வந்த அதிகாரப்பூர்வமான இது. இதை நீங்க மறுப்பீங்களா? அது மட்டும் இல்ல, பிளஸ் டூ டிகிரிக்கு அப்புறம் உயர்கல்வி படிக்கணுங்கிறதுக்காக அவங்களுக்கு ஸ்காலர்ஷிப் கொடுக்கின்ற ஒரே மாநிலம் tamil nadu. இன்னைக்கு உயர்கல்வியில் tamil nadu முதலிடம் இருக்கு. ஆரம்ப சுகாதார மையத்துல இருந்து ஒரு குழந்தையை பராமரிக்க ஆரம்பிச்சா அந்த பொண்ணு பிஎஸ்டி எம்பில் போற வரைக்கும் ஸ்டைஃபண்ட் கொடுக்கறது, ஸ்காலர்ஷிப் கொடுத்து வளர்த்தெடுக்கிற ஒரு மாநிலமாக tamil nadu இருக்கு. இந்த மாநிலத்துல போய் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னா அப்புறம் எப்படி இத்தனை பெண்கள் வேலை பார்க்குறாங்க, இத்தனை பெண்கள் படிக்கிறாங்க, இத்தனை பெண்கள் பட்டம் பெறுறாங்க? இஸ்லாமியர்கள் அதிகம் படிக்கின்ற மாநிலம் tamil nadu. ஒடுக்கப்பட்ட தலித் மக்கள், பழங்குடியினர் அதிக பெண்கள் அதிகம் படிக்கிறது இங்க tamil nadu. பிற்படுத்தப்பட்டவர்களே அதிகம் படிக்கிற மாநிலம் tamil nadu. வேற எந்த மாநிலத்திலாவது பேக்வர்டு கிளாஸ் பீப்புள் இத்தனை பேர் படிச்சிருக்காங்களா பெண்கள்ல? தலித் பெண்கள் இத்தனை பேர் உங்களுக்கு மேற்கு வங்கத்திலேயோ, குஜராத்லயோ, பஞ்சாப்லயோ, டெல்லியிலயோ கூட இந்த அளவு கிடையாது, tamil nadu அளவுக்கு கிடையாது. தமிழ்நாட்டோட மக்கள் தொகை குறைவாக இருக்கின்ற மாநிலங்கள் கூட தமிழ்நாட்டை விட புலம்பெயர் தொழிலாளர்கள், வெளிமாநிலத்தவர்கள் புழக்கம் அதிகம் இருக்க இல்லாத தான் தேசிய இனம் மட்டும் இருக்கின்ற மாநிலங்கள்ல கூட பெண்கள் பாதுகாப்பு tamil nadu அளவுக்கு கிடையாது. பொதுவாக தொழில் நகரங்கள், அதிகமாக தொழில் நடக்கிற இடங்கள், வேற மாநிலத்திற்கு வெளிநாட்டுக்காரங்க அதிகமாக வந்து போற இடங்கள்ல கிரைம் ரேட் இயல்பா அதிகரிக்கும். ஏன்னா போலீஸோட கண்ட்ரோல் ஒரு மாதிரி இருக்காது. இப்ப ஒரு ஒரு ஊர்க்காரன் இருக்கிறதுக்கும் அதிக பேர் கலக்கிறப்ப நிறைய தவறுகள் நடக்கிறது இயல்பு, உலகம் முழுவதும் அப்படிதான். ஆனா தமிழ்நாட்டில் பாருங்க, ஒரு கோடி பேர் அதர் ஸ்டேட்டுக்காரன் இருக்கிறான், அதர் ஸ்டேட் புலம்பெயர் தொழிலாளர்கள் இருக்கிறாங்க, ஹை கிரேட் பொசிஷன் எல்லாத்துலயும் அதர் ஸ்டேட் பீப்புள் இருந்துமே இங்க வந்து கிரைம் ரேட் வந்து மற்ற ஸ்டேட்டோட குறைவா இருக்கு. பெண்கள் மீதான அச்சுறுத்தல் குறைவாக இருக்கு. இது ரெக்கார்டு, தேசிய குற்ற ஆவண பதிவேட்டில் இருக்கு. அது மட்டும் இல்ல, சென்னை வந்து ரெண்டாவது பாதுகாப்பான நகரம். முதல் நான் தமிழ்நாடை சொன்னேன், சென்னை ரெண்டாவது பாதுகாப்பான நகரம், முதல் நகரம் கல்கத்தா. அப்ப இது எந்த பாருங்க, கல்கத்தான்னு எடுத்துக்கிட்டா கூட ஒரு நான் பிஜேபி ஸ்டேட் தான் அது. அது ஒரு இடதுசாரி சித்தாந்தம் உடையது. இங்க tamil nadu பாதுகாப்பா இருக்குன்னா இங்க ஒரு திராவிட சித்தாந்தம் உடையது. ஒரு முற்போக்கான கூறுகள், ஒரு இயக்க மரபு, ஆண் பெண் சமத்துவத்தை வலியுறுத்துகின்ற ஒரு மரபும் சித்தாந்தமும் கொள்கையும் தன்னை அறியாமல் தமிழ்நாட்டிலையும் இருக்கு, கல்கத்தாலையும் இருக்கு. அதனாலதான் பெண்கள் பாதுகாப்பு அங்க உறுதிப்படுத்தப்படுது. உங்களுக்கு வந்து மேற்கு வங்கத்துல கல்கத்தா மட்டும்தான் அப்படி இருக்கும், மற்ற கிராமங்கள்லாம் கூட ரொம்ப பிற்போக்கா இருக்கும். tamil nadu நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா கன்னியாகுமரி வரையும் கும்மிடிப்பூண்டி வரையும் பெண்கள் பாதுகாப்பு அதிகமாகவே இருக்கு. பெண் கல்விங்கிறது வளர்ச்சி அடைந்ததா இருக்கு. அப்ப பெண்களுக்கு வந்து எந்த பிரச்சனையும் இல்லையான்னு கேட்காதீங்க. அது இந்த சமூகம், குடும்ப அமைப்புல ஆணாதிக்க பொது புத்தி இருக்கிற வரையும் உலகத்துல எல்லா இடத்துலையும் பெண்களுக்கான அச்சுறுத்தல் இருக்கும். அது ஆண் பெண் பாலின சமத்துவத்துங்கிற அந்த அரசியலை, செக்ஷுவல் எஜுகேஷன் குறித்த புரிதலை, திருநங்கைகள் திருநம்பிகள் குறித்த புரிதலை ஒரு ஆணுக்கு ஏற்படுத்தும் வகையில், ஒரு பெண் கிட்ட நீ இன்னொரு ஆணுக்காக உன் உடம்பு கிடையாது, ஒரு ஆணுக்கு கட்டுப்பட்டு உன் மனசு கிடையாது, அதை நீ புரிஞ்சுக்கோங்கிற, ஆணை விட நீ எந்த விதத்திலும் சளைத்தவள் அல்லைங்கிறத பெண்ணிடமும், ஏன்னா பெண்களும் ஆணாதிக்க மனநிலையில தான் இருக்கிறாங்க, நம்ம அடிமைகள்னு அந்த உணர்வை உடைத்தெறிவதும், ஆண்களிடம் இங்க பாரு உன்னை விட பெண் எந்த துளி விழுக்காடும் குறைந்தவள் இல்லை, இந்த அரசியல் உணர்வை, பெரியாரிய சிந்தனையை, முற்போக்கு சிந்தனையை நீங்கள் ஏற்படுத்தி முழுமையாக ஒரு ஆண் வந்து ஒரு பெண்ணை ஒரு மானுடம் ஏற்றுக்கொள்ளும் வரை இந்த மாதிரியான பிரச்சனைகள் நடக்கும். அது வேற. அது டௌரியை நீ ஒழிக்கணும். நீ வந்து வரதட்சணை ஒழிப்புங்கிற சட்டமா இருக்கு. மனித மனங்களில வரதட்சணை ஒழிப்பு இருக்கா? குடும்பங்கள வரதட்சணை ஒழிப்பு இருக்கா? அம்மாக்கள்கிட்ட இருந்து போயிருச்சா அடிமைத்தனங்கள்லாம்? அது குடும்பங்கிற அமைப்புல இருந்தே அந்த பிரச்சனை. இதுக்கு அரசும் கவர்மெண்ட் கட்சி நேரடி பொறுப்பாகாது, புரியுதுங்களா? அது ஒரு பொது பிரச்சனை வரும்போது தான் அவங்க பொறுப்பாக முடியும். குடும்பங்கிற அமைப்பே பெண்ணை அடிமைப்படுத்துகிற விஷயமா இருக்கு. இதுக்கு தான் பெரியாரை படிக்கணுங்கிறது. குடும்பம், திருமணம், நீங்க வைக்கக்கூடிய சடங்குகள் எல்லாமே பெண்ணை அடிமைப்படுத்தி பெண்ணை ஒரு நுகர்பொருளா, காட்சி பொருளா, ஆணுக்கான ஒரு உடமையா பார்க்கின்ற தன்மையில் இருக்கு. இதுக்கு எல்லா எந்த மதமும் வேறுபாடு கிடையாது. இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கிற வரையும் ஒரு ஆம்பளை மீசையை முறுக்க தான் செய்வான். அவனை பாதுகாக்கும் விதமாக தான் எல்லா அமைப்புகளும் இருக்கு குடும்பங்கிற சிஸ்டத்துல இருந்து. ஸோ அது வந்து ஒரு பெரிய சமூக மாற்றம். செவ்வாய்க்கிழமை முயற்சி பண்ணி புதன்கிழமை மாறிடாது. அது நீங்க புத்தகங்கள் படிப்பது, ஆண் உணரணும், பெண் உணரணும், இந்த மாதிரி விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. இந்த விஷயத்திலையும் மற்ற மாநிலத்தோட பெண்களுடைய பெண் உரிமை, பெண்ணிய சிந்தனைகள் tamil nadu ல தான் அதிகம் வந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு கூட பிங்க் ஆட்டோன்னு விட்டுருக்காங்க, பெண்களுக்கு தனியா இது, பெண்கள் வளர்ச்சிக்காக தனித்தனி விஷயங்கள்லாம் வந்துகிட்டு தான் இருக்கு. அப்ப விஜய் போன்றவர்கள் மணிப்பூரில் நடந்த கொடுமைக்காக வீடியோ போட்டாரான்னு எனக்கு தெரியல. ரொம்ப வெளிப்படையா இந்த நாட்டின் அடையாளம் வீராங்கனைகள் வந்து போராடும் போது ஒரு பிஜேபி காரர் ரொம்ப அப்பட்டமா, அசிங்கமா, ஆபாசமா நடந்திருக்காருன்னு மைக்கு தூக்கி போட்டு அந்த மல்யுத்த வீராங்கனை போனப்ப இப்படி கதறிக்கிட்டு போராடிக்கிட்டு விஜய் போட்டாரா? இப்ப வரையும் அந்த மல்யுத்த வீராங்கனைக்கு ஆதரவாக பாஜகவை விமர்சிச்சு அப்படி திமுக பேரை வெளிப்படையா சொல்லிட்டாராம், திமுகவை தைரியமாக சொல்லிவிட்டேன். சரி, பாஜக பேரை வெளிப்படையா சொல்றீங்களா? பெண்களுக்கு உண்மையிலே அச்சுறுத்தல் இருக்குன்னு பெண்களே கதறிக்கிட்டு போஸ்ட் போடுறாங்க, கதறாங்க. யாரு? சாதாரண பெண்கள் இல்ல, இந்தியாவினுடைய விளையாட்டு வீராங்கனை, மல்யுத்த வீராங்கனை, இந்தியாவின் அடையாளம், இந்தியாவின் மகள் கதறிட்டு ஓடுனாங்களே. அப்ப கூட உங்களுக்கு வந்து பிஜேபி மோசம், சங்கி மோசம், இந்த அரசுகள் இவ்வளவு மோசமா இருக்கேன்னு. அது நேரடியா கட்சியோட தொடர்புடையது, கவர்மெண்டோட தொடர்புடையது. ஒரு கவர்மெண்டே ஆம்பளை பொம்பளைய ஒடுக்கிறதுக்கு இது உதவி செஞ்சுச்சு. ஒரு கவர்மெண்டே இங்க மணிப்பூர்ல பெண்கள் நடப்பதற்கு ஒரு அரசே துணையா இருந்துச்சு. நல்லா கவனிச்சு பாருங்க. அண்ணா பல்கலைக்கழகம் நடந்தது கவர்மெண்ட் வந்து பண்ணதுன்னு சொல்ல முடியாது. எங்க இங்க நடக்கிற சின்ன சின்ன விஷயங்கள் பெண்களுக்கான துன்புறுத்தலுக்கும் நேரடி அரசுக்கு தொடர்புன்னு சொல்ல முடியாது. ஆனா மணிப்பூர்ல நடந்தது அரசு பயங்கரவாதம் இல்லையா?
மல்யுத்த வீராங்கனையை வந்து சொன்னாங்களே, கவர்மெண்ட் பாதுகாக்குது, பாஜக பாதுகாக்குது, பாஜக எம்பி எனக்கு இது பண்றாரு, இப்படியெல்லாம் விமர்சனங்கள் வந்த போது அது நேரடியா அரசுடன் தொடர்புடையது கவர்மெண்டோட. அப்பெல்லாம் விஜய் பேசாம இங்க உள்ள திமுக மாநில அரசு தமிழ்நாட்டுல பாதுகாப்பு இல்லைன்னா ஒண்ணு உங்களுக்கு அது தெரியல, புரியல, அந்த அளவுக்கு உங்களுக்கு ஒண்ணு இல்லைன்னு அர்த்தம். இல்லைன்னா திட்டமிட்டு பாஜக சொல்றாங்க நான் செய்யறேன்ப்பா அவ்வளவுதான்ப்பா அப்படிங்கிற அந்த மைண்ட் செட்ல இருக்கீங்கன்னு அர்த்தம். இப்படியே அர்த்தம் பொறுத்து, அதாவது தொடக்க கால நேத்து நோம்பு முறிச்சிருக்கீங்க, நோம்பு பரிதாபங்கள் மாதிரி பண்ணீங்க. நான் அதை கூட விமர்சிக்க விரும்பல. நீங்க குனியும் போது அவங்க நிமிர்றாங்க, அவங்க நிமிரும் போது நீங்க நிமிர்றீங்க, ஓ சட்டையை அடிக்கடி சரி செஞ்சுட்டு இப்படி இப்படி பாக்குறீங்க, நீங்களும் வந்து ஆதவ அர்ஜுனாவும். நான் அதை கூட விமர்சிக்க விரும்பல. ஏன்னா நீங்க ப்ராப்பரா நோம்பு வைக்கிற ஆளு கிடையாது, நீங்க தொழுகை செய்யறவர் கிடையாது. ஒரு நாள் அடையாளத்துக்காக ஏதோ ஒன்று பண்றீங்க, ஓகேவா? சரி, ஓகே. ஏதோ அவங்கள அப்பீஸ் பண்றதுக்காகவோ எதுக்காகவோ இல்லை உண்மையிலே உணர்ந்தோ நீங்க பண்றீங்கிறது வச்சுக்கோங்களேன், ஏதோ பண்றீங்க, நான் அதை கூட விமர்சிக்க விரும்பல. ஆனா அந்த நோம்பு முடிஞ்சு ஒரு அரசியல் பேசலாம்ல, வக்பு வாரிய சட்ட திருத்தம் கொடுத்து ஏதாவது பேசலாம்ல, இன்னைக்கு இஸ்லாமியர்களுடைய அச்சுறுத்தலுக்கு பிஜேபி என்னென்ன பண்ணிக்கிட்டு இருக்குன்னு பேசலாம்ல, காமன் சிவில் கோடை கொண்டு வரக்கூடிய கொடூரத்தை பேசலாம்ல, மறு தொகுதி சீரமைப்புங்கிற பேர்ல ஏன் இந்த மாதிரி இடத்துல அரசியல் பேசணும்ல, அரசியல் பேசணும்ல. திராவிட கட்சிகள் வந்து நோன்பு இடத்துல போற இடத்துல இஸ்லாமியர்களுக்கான மத வழிபாட்டு முறைகளை செய்ய போறல, அரசியலை பேச போறாங்க. மத வழிபாடை செய்ய இவர் இருக்காரு, அந்த உலாமா இருக்கிறாரு, அவங்க பாத்துக்குவாங்க. இந்த இடத்துல இஸ்லாமிய சகோதரர்களோட ஒரு கஞ்சி குடிச்சிட்டு தோழமையோட நாங்க பாதுகாப்பா இருக்கோம்னு ஒரு வரி சொல்லியே, பொத்தாம் பொதுவா என் நெஞ்சில் குடியிருக்கும் அப்படின்னு இந்த ஆடியோ லான்ச்சில் பேசுற மாதிரி தானே பேசுனீங்க. சரி, ஓகே, அங்க நீங்க பேச விரும்பல, ஸ்கிரிப்ட் வரல, விடுங்க. இன்னைக்கு வந்து மகளிர் தினத்துக்கு வாழ்த்து சொல்வதற்கு பதிலா இது அரசியலா பயன்படுத்த விரும்புனீங்கன்னா நீங்க யாருடைய குரலாக இருக்கிறீர்கள்? நான் வைத்த குற்றச்சாட்டு, விமர்சனங்கள், புள்ளி விவரங்களை ஆதாரத்துடன் மறுக்க தயாரா? ஏன் பெண்கள் பாதுகாப்புல tamil nadu எங்க இருக்கு? உங்க நீங்க ஆட்சி, நீங்க ஆதரிக்கிற சங்கிகள் மாநிலத்தினுடைய இது இருக்கு. எல்லா மாநிலத்திலையும் கூட பெஸ்டாகவும் சூப்பராகவும் பெண்கள் வளர்ந்து வரக்கூடிய ஒரு மாநிலத்தை குற்றம் சாட்டி ஐயோ அப்படின்னு ஒரு பரிதவிப்பையும் சம்மந்தம் இல்லாம ஒரு அச்சத்தையும் உண்டு பண்ணீங்கன்னா நீங்க சங் பரிவாரின் குரலா இருக்கிறீங்க அப்படிங்கிறது அப்பட்டமாக நீங்களே இந்த வீடியோல காமிச்சுக்கிட்டீங்க. அவ்வப்போது நோம்புக்கு போறாரே, முஸ்லீமை சப்போர்ட் பண்றாரேங்கிற மாதிரியான ஒரு தோற்றத்தை உண்டு பண்ணாலும் அப்பட்டமா சங்கிகளை விமர்சிக்க மாட்டோம், வலதுசாரிகளை விமர்சிக்க மாட்டோம், பாஜகவை காப்பாத்துறதுக்கான நபரா தான் நீங்க ஒரு குல்லா வேடம் போட்டுக்கிட்டு வேற ஒரு மூஞ்சியா நீங்க வந்து நிக்கிறீங்க அப்படிங்கிறது அப்பட்டமா தெரியுது விஜய். இது போன்ற அரசியல், பொருளாதாரம், சினிமா போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேர்வதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க.